எல்லாரும் முன்னாடியும் சிரிச்சு பேசிட்டு கலகலன்னு சந்தோஷமா இருக்கீங்க. ஆனா யாரும் இல்லாத போது யாருமே பார்க்காத ஒரு இடத்துக்கு போயிட்டு தனியா கதறி அழுவுறீங்களே, உங்க படுக்கைக்கு தெரியும் நீங்க எவ்வளோ கண்ணீர் சிந்திருக்கிறீங்க அப்படின்னு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற உங்களை பார்த்து ஏசப்பா அன்போடு அழைக்கிறாருங்க. அவர்கிட்ட சொல்லுங்கங்க உங்க வலிகளை. கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார், கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கருத்தோடு உன்னை நோக்கிடவே இயேசு அழைக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து அழைக்கிறாருங்க. அவர்கிட்ட சொல்லுங்க, மாறாத எல்லா வழிகளும் மாறிடும். நிச்சயமா ஒரு புது வழி உங்களுக்காக உண்டாகும். பாய்.
மனசே கலங்காதே.